ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இந்தியா தனது டிஜிட்டல் பொது கட்டமைப்புகளை நட்பு நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்க பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புத்தொழில் நிறுவனங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியிருப்பதாக மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நாட்டில் நிறுவப்பட்ட மின் திறன் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இரு மடங்குக்கு மேலாக உயர்ந்துள்ளது என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா தனது டிஜிட்டல் பொது கட்டமைப்புகளை காமன்வெல்த் நட்பு நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா இது தொடர்பாக வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை மறுபதிவு செய்து வெளியிட்டுள்ள கருத்துகளில் பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். உலகம் ஒரே குடும்பம் என்ற நெறிமுறையுடன் இந்தியா செயல்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இருபத்தி எட்டாவது காமன்வெல்த் அவைத்தலைவர்கள் மாநாட்டை இந்தியா நடத்தி வரும் இந்த சூழலில் இந்தியாவின் டிஜிட்டல் கட்டமைப்பை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக மக்களவைத் தலைவர் நாட்டின் அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டியுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்பத்தை இந்தியா ஒரு தனியுரிமை சொத்தாக பார்க்கவில்லை என்றும் உலகம் முழுவதும் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் பொது சொத்தாகவே அதை பார்ப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்க பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராணுவ தினத்தையொட்டி ஜெய்ப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகின் மிகவும் வலுவான ராணுவ பலம் கொண்ட நாடாக மாறும் நோக்கில் இந்தியா செயல்பட்டு வருவதாக கூறினார். தீவிரவாத கட்டமைப்புகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடியவில்லை என்றும் அவர் கூறினார். பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதி கடந்த பதினோரு ஆண்டுகளில் பெருமளவு அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இவற்றின் ஏற்றுமதி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஆயிரம் கோடி ரூபாயாக இருந்தது என்றும் தற்போது அது இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். உலகின் பெரும்பாலான நாடுகளில் ராணுவம் தனி அமைப்பாகவே செயல்பட்டு வருவதாகவும் ஆனால் இந்தியாவில் மக்களுடன் இணைந்து செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சவாலான நேரங்களில் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் ராணுவத்திற்கு தேசம் நன்றி செலுத்துவதாக திரு ராஜ்நாத் சிங் கூறினார். புத்தொழில் நிறுவனங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியிருப்பதாக மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.
தேசிய புத்தொழில் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி அவர் எழுதியுள்ள சிறப்பு கட்டுரையில், ஸ்டார்ட் அப் இண்டியா திட்டம் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான திட்டமாக உருவெடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இத்திட்டம் இளையோரின் தொழில் முனைவு ஆற்றலை வெளிப்படுத்தி வேலை வாய்ப்புகளை அதிகரித்து பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்தியுள்ளதாக அவர் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய இத்திட்டமும் முக்கிய பங்காற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது இரண்டு லட்சம் புத்தொழில் நிறுவனங்கள் உள்ளதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மட்டும் நாற்பத்து ஒன்பதாயிரம் புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஸ்டார்ட் அப் இண்டியா திட்டம் தொடங்கப்பட்ட பின்னர் நாட்டில் புத்தாக்க குறியீடு மேம்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் புத்தாக்க குறியீட்டில் எண்பத்து ஓராவது இடத்தில் இருந்த இந்தியா கடந்த ஆண்டு முப்பத்து எட்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நாட்டில் நிறுவப்பட்ட மின் திறன் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இரு மடங்குக்கு மேலாக உயர்ந்துள்ளது என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் தெரிவித்துள்ளார். இந்திய மின்சார உச்சிமாநாடு தொடர்பான அறிமுக நிகழ்ச்சி புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டில் நிறுவப்பட்ட மின் திறன் இருநூற்று நாற்பத்து ஒன்பது ஜிகாவாட்டாக இருந்தது என்றும், தற்போது அது ஐநூற்று பத்து ஜிகாவாட்டாக அதிகரித்துள்ளது என்றும் கூறினார். புதைப்படிவம் அல்லாத மூலப்பொருட்களில் இருந்து உற்பத்தி செய்யப்படும் எரிசக்தி ஐம்பத்தி இரண்டு சதவீதத்தை எட்டியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்திய மின்சார உச்சிமாநாடு வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை புதுதில்லியில் நடைபெறவுள்ளதாக அவர் கூறினார். இந்த மாநாட்டில் மின் கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து பல்வேறு தரப்பினர் பங்கேற்கும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக திரு மனோகர்லால் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பஞ்சாபின் ஜலந்தரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் இருபத்து ஓராவது பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் ஆன்மீக அமைப்பு ஒன்றின் சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்கவுள்ளார்.
மக்களை நல்வழிப்படுத்துவதில் ஆன்மீக அமைப்புகள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அகமதாபாத்தில் சுவாமி அகண்டானந்தர் தொடர்பான குஜராத்தி நூல் ஒன்றை நேற்று அவர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், ஆன்மீகம் தொடர்பான நூல்களை எளிய முறையில் தொகுத்து வெளியிட்டு அனைவரையும் சென்றடையச் செய்ய வேண்டியது அவசியம் என்று கூறினார். நாட்டின் கலாச்சாரத்தை காக்க சீக்கிய மத குருமார்கள் அளப்பரிய தியாகங்களை செய்துள்ளதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் உள்ள குருநானக் தாம் குருத்வாராவில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பேசிய அவர், அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களால் இந்தியா துயரத்திற்கு உள்ளாகி இருந்தபோதும் குருநானக் இந்திய பண்பாட்டை காக்க தீவிர முயற்சிகள் மேற்கொண்டதாக தெரிவித்தார். பதினான்கு ஆண்டுகள் அவர் பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்ததாகவும் ஆறு மாதங்கள் ராமேஸ்வரத்தில் தங்கியிருந்ததாகவும் ஆளுநர் கூறினார். நாட்டின் பண்பாட்டை காக்க மேற்கொள்ளப்பட்ட தியாகங்களில் இருந்து இளைஞர்கள் உத்வேகம் பெற்று செயல்பட வேண்டும் என்று திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார். நாட்டில் இளையோர் ஜனநாயக மதிப்புகளை நன்கு உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்று மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகளுக்கு இடையேயான இளையோர் நாடாளுமன்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு புதுதில்லியில் நேற்று பரிசுகளை வழங்கி அவர் பேசினார். பள்ளிப் பருவத்தில் இருந்தே நாடாளுமன்ற நெறிமுறைகளை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam கூறியது போல் மாணவ மாணவிகள் கனவு காண வேண்டும் என்றும் அதை அடைய தீவிரமாக செயலாற்ற வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் சிறுவயதில் இருந்தே கவனம் செலுத்த வேண்டும் என்று திரு அர்ஜுன் ராம் மெக்வால் கேட்டுக் கொண்டார். மகாராஷ்டிராவில் மும்பை உள்ளிட்ட இருபத்தொன்பது மாநகராட்சிகளுக்கான தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்படுகின்றன. காலை பத்து மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கவுள்ளது. வாக்கு எண்ணும் மையங்களில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லியில் இளையோரின் திறன்களை மேம்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா கூறியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், திறன் மேம்பாடு என்பது வேலைவாய்ப்பு தொடர்பானது மட்டுமல்ல என்றும் அது அதிகாரமளித்தல் தொடர்பானது என்றும் அவர் தெரிவித்தார். வடமாநிலங்களில் கடும் குளிர் நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹரியானா, சண்டிகர், பஞ்சாப், உத்தரகாண்ட் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் கடும் பனிமூட்டம் நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாம், மேகாலயா, பீகார், சிக்கிம் உள்ளிட்ட மாநிலங்களில் செவ்வாய்க்கிழமை வரை கடும் குளிர் நீடிக்கும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. தில்லியிலும் கடும் பனி நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்து ஓரு ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய உத்தரப்பிரதேச அணி பதினெட்டு புள்ளி ஒரு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா தனது டிஜிட்டல் பொது கட்டமைப்புகளை நட்பு நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்க பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புத்தொழில் நிறுவனங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியிருப்பதாக மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நாட்டில் நிறுவப்பட்ட மின் திறன் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இரு மடங்குக்கு மேலாக உயர்ந்துள்ளது என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.